நங்கநல்லூர் இந்திரா நகர் பகுதியில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட இரண்டு குடிசை வீடுகளை கட்டி அமைத்து அதன் உரிமையாளரிடம் வழங்கினார் அதிமுக சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் கே.பி.கந்தன். சென்னை நங்கநல்லூர் இந்திரா நகர் பகுதியில் மிக்ஜாம் புயல் வெள்ளத்தால் கடுமையாக பாதிக்கப்பட்டு இரண்டு குடிசை வீடுகளை இழந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாய் செலவில் புதியதாக கூரை அமைத்து வீடை புதுப்பித்து அதனை பார்வையிட்டு வீட்டின் உரிமையாளரிடம் வழங்கினார். இதனைத் தொடர்ந்து ஆலந்தூர் கிழக்கு பகுதி மக்களுக்கு பொருளாளர் லோகேஷ் என்ற லட்சுமிகாந்தன் ஏற்பாட்டில் சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் கே.பி.கந்தன் தலைமையில் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணப் பொருட்களான அரிசி, போர்வை, காய்கறி அடங்கிய தொகுப்பு வகைகளை ஐநூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு வழங்கினார். இதில் அதிமுக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
தண்ணி எல்லாம் இது வரைக்கும் வந்துருச்சு. இதுவே தெரியல.
ஆமா, பசங்களா? தண்ணி வந்ததா? எவ்வளவு தண்ணி வந்தது? நிறைய தண்ணி வந்ததா?
பேசு.
சரி சரி.
Thanks சொல்லு.
உங்க பொண்ணா?
Thanks சொல்லு.
வேணாம், அதெல்லாம் வேணாம். உங்க பேர் என்ன? ஜோஸ். சரி. மழை பெஞ்சு தண்ணி வந்துருதா வீட்டுக்குள்ள? சரி சரி.
ரொம்ப நன்றி.
நீ ஆட்டோ ஓட்டுறியா?
அண்ணா உள்ள வராதீங்க, இல்லைன்னா உள்ள போயிருங்க.
சரி சரிம்மா, பாத்து.
போடுறேன்.
வா, கண்ணனை எடுக்கவே இல்லை நீ. சரவணா.
அதான் நம்ம வந்து கேட்டேன், அனுப்பி விட்றேன், நியூஸ் அனுப்பிடுவேன். கேட்டால் விஷுவல் இவ்வளோ தான் அனுப்பி விட்ருவேன். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். நான் கரெக்ட் தானே?